Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் படத்தை தோற்கடித்த சிவாஜியின் நான்கு நூறு நாள் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் எம்.ஜி.ஆர் நடித்து வெளிவந்த கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த படம் ஜனவரி மாதம் வெளிவந்த படமாகும். எம்.ஜி.ஆர் இயக்கிய படம். இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் எழுபத்தைந்து நாட்களும் சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரில் எழுபது நாட்களும் ஓடி தோல்வியடைந்த படம். வசூலும் சுமார் ரகம்தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சிவாஜியின் நடிப்பில் வெளிவந்த படங்களில் சிவாஜியின் நாலு படங்கள் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியிருக்கின்றன. அந்த படங்கள்: ஒன்று அந்தமான் காதலி, இரண்டு தியாகம், மூன்று ஜெனரல் சக்கரவர்த்தி, நான்கு பைலட் பிரேம்நாத். இந்த நான்கு படங்களும் sivaji நடித்து நன்றாக ஓடிய படங்கள். இதில் தியாகம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் மதுரை சிந்தாமணியில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய படமாகும். தியாகம் நல்ல வசூல் பெற்ற படம். மேலும் பைலட் பிரேம்நாத்தும் நல்ல வெற்றி படமாகும். நூறு நாட்களுக்கு மேலே தமிழகத்தில் ஓடியது. இலங்கையில் இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை செய்தது. இந்த படம் ஒரு இலங்கை இந்திய கூட்டு தயாரிப்பாகும். மேலும் அந்தமான் காதலி, ஜெனரல் சக்கரவர்த்தியும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த கணக்குகளை பார்த்தால் சிவாஜியின் படங்களே முன்னணி வகிக்கின்றன. ஒரு வருடத்தில் நான்கு நூறு நாள் படங்கள் கொடுப்பது சாதாரணம் அல்ல. இது சிவாஜிக்கு கிடைத்திருக்கிறது. மேலும் நன்றாக ஓடிய படங்களாகவும் அமைந்திருக்கிறது. இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்திருக்கும் படங்களை பார்க்கும் பொழுது எம்ஜிஆரின் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தை காட்டிலும் சிவாஜியின் படங்களே நல்ல வெற்றியை பெற்றிருக்கின்றன என்பதுதான் உண்மை. சரி வர்ஸ், இந்த கட்டடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கட்டடத்தை சந்திக்கிறேன். நன்றி.